ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி வந்துருச்சா வரலையா? 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி அடைஞ்சார். 23 டிசம்பர். 24வது வருஷம் ஒரு வருஷம் போயிருக்கு. அடுத்து 25வது வருஷம் மார்ச் மாதத்தில் எப்படி சனிப்பெயர்ச்சி ஆகும்? 1.25 வருஷத்தில் சனிப்பெயர்ச்சி ஆகுது? அது அல்ல. 2023 டிசம்பரில் பெயர்ச்சியான சனி, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். 23/2/2024 அந்த தேதியில் சனியின் சதயப்பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த தலைப்பில் போட்ட விஷயம் என்ன அப்படின்னா அதை பார்த்துருப்பீங்க, பார்க்காமலும் இருப்பீங்க. அது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சதய நட்சத்திரத்தில் அவர் 387 நாட்கள் பயணம் செய்கிறார். 387 நாட்கள், ஒரு வருஷத்தை தாண்டி. அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே அடி எடுத்து வைத்து நான்காம் பாதம் கழிஞ்சு 1 2 3 சதயம் 1 2 3 போய் ரிட்டர்ன் திரும்பி வந்து திரும்பி ரெண்டாம் பாதம் முதல் பாதம் சதயத்தில் இப்படி பயிற்சியாகி வந்தவர் அதிசார ஓட்டமாக 4/11/2024 பிற்பகல் 3:15 அளவில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த வக்கர நிவர்த்தியானவர் அதிசார ஓட்டமாக 28/11/2024 சதயம் 2 சனி, 17/1/2025 சதயம் 3 சனி, 16/2/2025 சதயம் 4 சனி. இனிமேல் தான் முக்கியமான சமாச்சாரம். இந்த சதய நட்சத்திர பிரவேசம் என்பது சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தோட நிறைவு அடைகிறது. அந்த கும்பராசியில மூன்றாம் பாதத்தில் தொட்டு நான்காம் பாதம் தொட்டு அவிட்டம் 3 4 கழிந்து சதய நட்சத்திரத்தில் ஒன்றில் தொடங்கி மூன்றில் சென்று திரும்ப மீண்டும் திரும்ப ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வக்கரமாகி மீண்டும் ஒன்றாம் பாதத்திலிருந்து அதிவேக சாரமாக சென்று 1 2 3 4 பாதங்கள், 4 பாதங்களை கடந்து முடிப்பதற்கு 16/2/2025 தான் அவர் நிறைவு சதயத்தை நிறைவு செய்கிறார். அது 387 நாள் அதோட கழியுது. அது பின்ன 15/3/2025 பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்திலே அவர் காலடி எடுத்து வைக்கிறார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் காலடி எடுத்து வைப்பது முக்கியமான நிகழ்ச்சி ஆகும்.
இந்த முக்கியமான நிகழ்ச்சி என்பது என்னன்னா, அந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது இந்த மீனராசியில போய் தான் அந்த நட்சத்திரம் நிறைவு பெறுது. கும்பராசியில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், அதோட கும்பமும் கழியுது. பட்சே பூரட்டாதி நட்சத்திரம் அதில் நிறைவு அடையலை. மீனம் 4ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது மீனத்தில் போய் முடியுது. ஆக முதல் பாதம் பூரட்டாதி 1இல் அவர் கால் வைக்கும் பொழுது மீனத்தினுடைய 4ஆம் பாதம், அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு அதிர்வலைகளை உண்டாக்கும். இந்த அதிர்வலைகளைத்தான் சனிப்பெயர்ச்சி என்பது போல நடத்தி கொண்டு சில இது வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பெயர்ச்சியானதாக கோவில் எந்த கோவிலையும் கொண்டாட மாட்டார்கள், திருவிழாக்கள் நடத்தப்பட மாட்டாது. மீனராசியில சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த மீனராசி சனிப்பெயர்ச்சி என்பது அது வேற கணக்கு. அது வாக்கிய பிரகாரம் நான் சொல்லிட்டு வாரேன். வாக்கிய கணித பிரகாரம் என்பது மகரிஷிகள் ஆதி காலத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எழுதி வைத்த கணக்கு வாக்கிய கணிதம். அந்த கணிதத்தை அடிபெறலாமல் எடுத்து சென்று வருவதுதான் வாக்கிய பஞ்சாங்க கணக்கு. அது ஆற்காடாக இருக்கலாம், ராமநாதபுரம் கொண்டையங்கார் பஞ்சாங்கம் இருக்கலாம், அதே போல் சென்னை பாம்பு பஞ்சாங்கமாக இருக்கலாம், ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கலாம், ஸ்ரீரங்கம் வாக்கிய பஞ்சாங்கமாக கூட இருக்கலாம். பஞ்சாங்கங்கள் பல விதங்களாக இருந்தாலும் வாக்கியம் என்ற ஒரு வார்த்தை வர வேண்டும். திருக்கணிதம் என்பது திருத்தி அமைத்து கொண்ட கணிதம். இது சமீபத்தில் நம்மளை போன்ற நபர்களால் ஒரு சில கணக்கை மாற்றி போட்டு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சாங்க. அது மகரிஷிகள் விட நம்ம அந்த கணக்கை வந்து திருத்தி எழுதுவது தகுதியற்றவர்கள். அந்த கணக்கு வந்து பொய், அது வந்து சரி ஆயிராது, எதிர்கால பலன்கள் வந்து ஒத்து வராது. அதனால வாக்கிய பிரகாரத்தை மகரிஷிகள் கொடுத்த கணக்கு வாக்கிய பிரகாரத்தை அடிப்படையாக கொண்டு நான் பேசிண்டு வாரேன் மொத்தத்தில் எல்லாத்தையுமே. அதன் பிரகாரம் 15/3/2025 பூரட்டாதி 1இல் பிரவேசமாகின்ற சனி, 13/4/2025 பூரட்டாதி 2இல் சனி, 22/5/2025 பூரட்டாதி 3இல் சனி. அது பின்ன 2/7/2025 பிற்பகல் 3:15 அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சனி வக்கரிச்சிருவார். அது 3ஆம் பாதத்திலிருந்து அடுத்த கட்டம் ஒரு பாதத்தை தூக்கி வச்சாச்சுன்னா மீனத்துக்கு போயிடும். அப்படி போகவில்லை, பூரட்டாதி 3இல் வக்கரித்து விடுகிறார். அது பின்ன 21/8/2025 பூரட்டாதி 2இல் வக்கிரம், 3/10/2025 பூரட்டாதி 1இல் வக்கிரம், 17/11/2025 பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். 26/12/2025 பூரட்டாதி 2இல் சனி, 5/2/2026 பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் சனி.
இது வரைக்கும் கும்பராசியில தான் அவர் இருக்கிறார். அதனை அடுத்து 6/3/2026, அதாவது 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல சனி அடியெடுத்து வைப்பதுவே மீன சனிப்பெயர்ச்சி ஆகும். அதாவது மகா சனிப்பெயர்ச்சியாக எல்லா கோவில்களையும் கொண்டாடக்கூடிய காலகட்டம் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஆகும். அதுதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி. ஆக கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு கண்டச்சனி இப்போது கிடையாது. முதல்ல ஒரு முக்கியமான சந்தோஷமான செய்தி இந்த செய்தி ஆகும். அவர் கன்னியா ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனி வந்துருச்சு வந்துருச்சு அதெல்லாம் கிடையாது. இப்போதைக்கு உண்மையான சனிப்பெயர்ச்சி இல்லை. புரட்டாதி 1ஆம் பாதத்துல சனிப்பெயர்ச்சி அடைவதைத்தான் சனிப்பெயர்ச்சி போல சொல்றாங்க இல்லையா? கதவு ஆனா கதவு போல, சன்னல் அது சன்னல் போல அப்படிம்பாங்க இல்லையா? அது சினிமா படத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதே போல வரும் ஆனா வராது அப்படிம்பார் ஒரு படத்துல. அது போல சனிப்பெயர்ச்சி பட்ச சனிப்பெயர்ச்சி கிடையாது. கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி ஒய்யாரமாக இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக பூரட்டாதி 1ஆம் பாதத்துல பயணம் செய்வது உங்களுக்கு மகா உன்னத யோகத்தை அள்ளித்தரக்கூடியவராக அவர் வருகிறார். அதென்ன பூரட்டாதி? கன்னியா ராசிக்காரங்களுக்கு 4, 7க்கு உடைய கிரகத்தினுடைய சாரத்தில் அவர் ஏறுகிறார். 1ஆம் பாதம் என்பது நவாம்சையிலே மேச சனியாக அவர், 2ஆம் பாதம் ரிஷப சனி, ரிஷப நவாம்சம், 3ஆம் பாதம் மிதுன நவாம்சம். ஆக மேசத்திலே நீசம், ரிஷபத்திலே நட்பு, மிதுனத்திலே நட்பு. இதுல முக்கியமாக மேசத்திலேயும் ரிஷபத்திலேயும் இருக்கும்போது அபாரமான ஒரு யோகங்களை அள்ளி கொடுத்து விடுவார். ஏற்கனவே தொட்டு தொடரும் அந்த ராஜயோகம், அதுலையும் ராஜகல்ப ராஜாங்க யோகம் அப்படின்னு ஒரு யோகம். அது என்ன கல்ப யோகம்? கல்ப யோகம்னா இளமை விளையாட்டுக்கள் விளையாடக்கூடியதான் கல்ப அப்படின்னு சொல்லுவோம். கல்ப கசாயம், கல்ப லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இளமை அப்படின்னு சொல்லக்கூடியது. இளமை விளையாட்டுக்களை விளையாடி பார்க்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கின்றவர் தான் பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பயணம் செய்கின்ற கட்டம். அது பின்னர் ராஜாங்க யோகம்னு ஒண்ணு இருக்குதே அப்படிங்கும்போது ஏழாம் இடத்தோனும் நாலாம் இடத்தோனும் ஆகிய குரு பகவான் அவர் கன்னியா ராசிக்கு 9ல தான் இருக்கிறார். உங்க ராசியை அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறார். உங்க ராசியில இருக்கக்கூடிய கேதுவையும் சேர்த்து தான் அவர் பார்க்கிறார். ஆகையினாலே எந்த கிரகம் கெடுக்க வேண்டுமோ அந்த கெடுப்பதற்கு பதிலாக யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அது அமைகின்றது. 6ஆம் இடத்துல சனி, 9ல குரு, அதே போல 7ஆம் இடத்துல உள்ள ராகு அடுத்து 6ஆம் இடத்துக்கு வரார். ஆக அடிமேல் அடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுபோல யோகத்திற்கு மேல் யோகம்.
கன்னியா ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் எதிர்பாராத தன வரவு, எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பூரட்டாதி ஒன்றில் பிரவேசிக்கின்ற சனிப்பெயர்ச்சியினுடைய காலகட்டம் ஆகும். இது எது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் அது 6/3/2026 வரை, 15/3/2025 முதல் 6/3/2026 வரை உள்ள அந்த காலம் அந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு பெரிய யோகத்தை அது கொண்டு வந்து கொடுக்கும். ஆறாம் இடத்து சனின்னா சும்மா கிடையாது. கடன், சத்துரு, நோய்களை மொத்தத்தில் முறியடித்து விடக்கூடிய ஒரு யோகத்தை அவர் அள்ளி கொடுக்க வருகின்றார். இதுவரைக்கும் வந்தாரே, என்ன செஞ்சாரு? ஒன்றும் செய்யலை. செவ்வாயினுடைய சாரம் கும்பராசியில இருந்துச்சு. செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கும்போது செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனாலே சாராதிபதி சாதகமாக இல்லாத கட்டத்தில் யோகம் இருந்தும் யோகம் வேலை செய்யலை. அது ஒரு சிலருக்கு செஞ்சது, மற்ற நிறைய பேருக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கவில்லை. கை கெட்டது வாய் கெட்டாமல் போல போயிடுச்சு. அடுத்து சதயத்தில் பிரவேசமானார் தான் 387 நாட்கள். அந்த 387 நாட்களும் ராகுவின் சாரத்தில் தான் போனார். ராகு உங்களுக்கு அப்போ 8ல் இருந்தார், அது பின்ன 9ல் இருந்தார், அது பின்ன 8க்கு வந்தார், 7க்கு வந்தார். அந்த 8 7 இந்த காலகட்டங்களில் இருக்கும் பொழுது அந்த ராகுவின் சாரத்தை பெற்ற அந்த சனியும் அவ்வளவு யோகத்தை செய்யவில்லை. பின்னணியில் அது அடிப்படை ஜாதகத்தில் ராகு யோகமாக இருப்பவர்களுக்கு இந்த ராகு சாரத்தில் சனி பயணிக்கும் பொழுது ஒரு மின்னல் யோகம், ஒரு ராஜாங்க யோகத்தை கொடுத்திருக்கணும். அது எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிறார். எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை செய்கின்றவர் தான் இந்த குருவின் சாரத்தில் ஏறக்கூடிய சனி. இந்த குருவின் சாரம் என்பது கன்னியாராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும் தாய், சுகம், கல்வி, வீடு, வாகனம் இவைகள் மூலமாக, தாய் தாய் வர்க்கத்தின் மூலமாக இந்த யோகங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக தான் நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு, சில பேர் யோகமே இல்லைங்கும்போது வீடு கிரகம் சரியில்லை, வீட்டு ராசி இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. யோகமெல்லாம் வந்தும் ஒன்றுமே வேலை செய்யலை அப்படிங்கும்போது வீடு தான் சரியில்லைன்னு சில பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் அதே வீட்டின் வைத்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகம் வேலை செய்யும் போது வீடு நன்னா இருக்குது, வீடு யோகமாக தான் இருக்குது அப்படின்னு ஒப்புக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அவசரமாக வீட்டை மாத்திர வேண்டாம். இப்போ இருக்கிற வீட்டிலேயே இருங்க, யோகம் தேடி வருகின்றது. 15/3/2025 யோகம் களை கட்டும். குருவின் சாரத்தில் போகுது இல்லையா, அதனால களை கட்டும். அடுத்தபடியாக கல்வி, படித்த படிப்பால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு படித்த படிப்பிற்கும் மேலாக ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை அவர் தரப்போகின்றார்.
வாகனங்கள், வாகன சுகம், வாகனம் வாங்கணும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வாகனம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதான் உத்தரவாய் கொடுத்து கார் எடுத்து போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் எடுக்காமல் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்குன்னே சரி அப்படின்னு படும் பட்சத்தில் ஒரு பாதி ரூபாயை கட்டிட்டு மீதி ரூபாயை லோன் போட்டு புதிய கார், உங்களுக்கு பிடிச்ச சொகுசான காரை வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை அது செய்கின்றது. இதனை அடுத்து ஏழாம் வீடு நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள், கூட்டு ஸ்தாபனம், கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது அருமையான காலகட்டம். கொஞ்சம் தொழில் நஞ்சிருக்கு, இல்லை லாபம் கம்மியாக இருக்குது என்று கூட்டு தொழிலில் உள்ளவங்க பிரியணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த 15/3க்கு பிறகு யோகங்கள் தாறுமாறாக வேலை செய்யும். அப்போ வேலை செய்யும்போது கூட்டணியை உடையிறதுக்கு மனசு இல்லாமல் கூட்டணி தொடரட்டும் அப்படிங்கிற ஒரு புதிய வியூகம் வகுக்கப்படும். ஆகையினால கூட்டாளிகளாலும் கூட்டணியினாலும் யோகம் தொடர்ந்து வேலை செய்யும். அடுத்தபடியாக நண்பர்கள், நண்பர்கள் மூலமாக எட்டியிருந்த நண்பர்கள், தூரத்து நண்பர்கள், இவங்கெல்லாம் நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நண்பர்கள் மூலமாக காதல் வளரும், கல்யாணம் முடியும். இப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. இதில் boy friends and girl friends அப்படியெல்லாம் இதில் சேருது. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு மன வாழ்க்கை கொடுக்கக்கூடியதாக வந்து சேருகின்றது. தாரம் உள்ளவர்களுக்கு இதை கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. தாரம் வச்சுக்கிட்டு இன்னொரு தாரத்தை கட்டக்கூடாது இல்லையா, அது போல் இதை கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. அது ரொம்ப யோகமாக இருக்குது. யோகமாக இருந்தாலும் விதிக்கு புறம்பாகவும் போயிடக்கூடாது. அதனால கவனமாக இருங்கள். கவனம் சிதறினால் அந்த உயர்வில் வரும்போது ஒன்றும் தெரியாது. இந்த ஏழாம் இடத்துக்கு சனி வரும்போது தெரியும். அதனால இப்போ கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மனைவி. மனைவி மூலமாக சில பல சொத்துக்கள் இருந்து கொண்டு இருக்குது. சில பேருக்கு இழுபறியாக இருக்கும், சில பேருக்கு கிடைக்க முடியாமல் இருக்கும். தாய் வீட்டு சீதனம் கிடைக்க முடியாமல் மனைவியானவள் ரொம்ப தவியாக தவிச்சுக்கிட்டு இருப்பா. இந்த காலகட்டத்தில் அந்த சண்டை சச்சரவுகள்லாம் ஓய்ந்து பங்கு பாகம் கிளியராக்கப்பட்டு மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது முக்கியமான ஒரு செய்தி. மனைவி சம்பந்தப்பட்ட மனைவி பெற்றோர்களும் இதுவரைக்கும் கொஞ்சம் பகையாக கூட இருந்திருக்கலாம் சில பேருக்கு, கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா கன்னி ராசிக்கு ஏழாம் வீடு என்பது உபய வீடு. அந்த உபய வீடு என்பது வந்து இவங்கெல்லாம் பகையா போகக்கூடிய வீடு தான். அதெல்லாம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது நல்ல உறவாக நல்ல நட்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே உபய வீடு ஏழாம் வீடு வருகின்ற காரணத்தினால பாதகஸ்தானமாகத்தான் இருக்கும். சம்பந்தி சம்பந்தி கூட கொஞ்சம் ஒரு வெறித்தனமாக தான் இருப்பாங்க. சண்டை சச்சரவு தான் இருக்கும், பகையாக இருக்கும். அப்படிப்பட்ட பகை கூட இந்த 15/3/2025க்கு பின் பகை மாறி உறவு மலரக்கூடிய காலகட்டம். பகைமையெல்லாம் மறந்து போயிடும்.
எல்லாம் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வருகின்றது. ஆக மனைவி சம்பாத்தியம் கிடைக்கும், மனைவியின் மூலமாக வருகின்ற சொத்து பத்துக்களும் கிடைக்கும். இப்படிப்பட்ட யோக அமைப்பை இந்த சனி பகவான் செய்ய காத்திருக்கின்றார். ஆகையினால கண்டச்சனி இன்னும் வரல, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இது யோக சனிதான். 2026 மார்ச் வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை இந்த சனி அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். தூரத்து செய்திகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இனி அந்த 15 அதாவது அந்த மாதம் 15ஆம் தேதி மூன்றாவது மாதம் 25வது வருஷம், அதாவது 15/3/2025 புரட்டாதி ஒன்றில் அந்த சனி பிரவேசிக்கும் அந்த காலகட்டத்தில் கிரக கூட்டங்கள் வானமண்டலத்தில் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், உங்களுடைய ராசியில சந்திரனும் இருக்கிறார், கேதுவும் இருக்கிறார். ஆறாம் இடத்துல யோகச்சனியாக ஜம்முன்னு வீற்றிருக்கிறார் ஆட்சி மூல திரிகோண சனி. ஏழாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. ஒன்பதாம் இடத்துல குருவானவர் இருக்கின்றார். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இதுதான் அன்றைய காலக்கிரகத்தை, அதாவது கிரக கூட்டங்கள் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க ராசி நாயகன் 7ஆம் இடத்துல இருக்கிறார், நீசமாகி வக்ராஸ்தமனத்துல இருக்கிறார். நீசமானாலும் பரவாயில்லை, வக்ராஸ்தமனத்துல இருக்கிறார். ஆகையினால அது பலம் கொண்டுதான் இருக்கின்றார். ஆக உங்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நல்ல கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து கிடைக்கும். அதே போல வெளி மாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய யோக அமைப்பு ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த 15/3/2025க்கு பிறகு அடிதொடியாக வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். அதன் மூலமாக சம்பாத்தியம் பெருகும், கௌரவம் கூடும், சொத்து சுகங்கள் வாங்கி போடக்கூடிய அளவிற்கு செல்வம், தனவரவு கிடைக்கும். பத்துக்குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால நண்பர்களாலோ மனைவியினாலோ கூட்டாளிகளாலோ இந்த வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். தொழில் வளம் மேம்பாடு அடையும். வெளிநாட்டுக்கு போனாலும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். கடல் கடந்து போனாலும் அங்கேயும் அலைந்து திரிந்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆனாலும் அலைந்து திரிந்ததற்குண்டான பலனுக்கு 10 மடங்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தபடியாக 12க்கு அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு சுக்கிரனோட. அதாவது காமாந்த காரகன் என்றும் சொல்ல வேண்டும் சுக்கிரனை. அந்த போகத்தை அனுபவிக்கக்கூடிய இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன். அதே போல ராகு என்பவன் போகத்திற்கு அதிபதி. அவர் நிழல் கிரகம் என்றாலும் போகத்துக்கு அதிபதி. இதுக்கு இடையில வக்கர சுக்கிரனாக 7ஆம் இடத்துல இருக்கிறார் சுக்கிரன் உச்சம் பெற்று. ஆகையினாலே 12 கூடையவன் 7இல் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த சம்பந்தமில்லாத பெண்கள் தொடர்பு, அந்நிய ஜாதி அந்நிய மத பெண்கள் தொடர்பு வலு உண்டாகும், வலுக்கும். வலுத்து அவர்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் என்ற கணக்கில் வலுவாகி நட்பு விரிவடையும், தொடரும், உறவுகள் மேம்பாடு அடையும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ராஜயோகம் களகட்டத் தொடங்கும். குறிப்பாக வெளிநாட்டில் ஒரு புதிய வாழ்க்கையே கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் வந்து சேர்கிறது. 11க்கு அதிபதியாகிய சந்திரன் ராசியிலே அமரப்பெற்று கேதுவோடு சம்பந்தப்பட்டாலும் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால், மனைவி நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கின்ற காரணத்தினால இந்த கேதுவும் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுப்பவராக அறிகின்றார். ஆக அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த உங்கள் கட்சியிலிருந்து கண்டிப்பாக பதவி தேடி வரும், கௌரவ பதவி வந்து சேரும். அதே போல அரசாங்கமும் உங்களை கௌரவிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம். லாபங்கள் பெருகும், லாபங்கள் சம்பாத்தியங்கள் பெருகக்கூடிய அருமையான வாய்ப்பு. 2, 9 அதிபதி ஆகிய சுக்கிரன் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று வக்கரமாகி இருப்பது தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். 9க்கு அதிபதி 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றதுனாலே தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் பல பேர் எதிரிகளாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்திலே உங்கள் தயவை நாடி வரக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டம். அவர்களால் உங்களுக்கு சில யோகங்களும் கிடைக்கும். அதாவது முடிவடையாத சில சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்மானத்துக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்பதற்கு அவங்க தயாராக வந்து விட்டார்கள். சுமூகமாக முடிந்துவிடும். பாக்கியம் பெருகும். இந்த ஜென்மத்துல என்னென்ன அனுபவிக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகம் வந்து சேர்க்கின்றது. 3, 8 கூடைய செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கின்றார். இப்ப இதுல என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க உள்ளூர்ல தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவராக இருந்தால் உங்க பங்காளிகள் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள். உண்டு பண்ணி அதுக்கப்புறம் உங்களை வந்து சரணடைவார்கள். ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னா தொழிலில் குறுக்கிடுவார்கள்னு அர்த்தம். இந்த தொழில் குறுக்கீடு இருந்தாலும் கூட அந்த வீடு கொடுத்த புதன் நீச்ச பங்க ராஜயோகம் போல வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால உங்க கை ஓங்கும், உங்க காட்டுல மழை பெய்யுது, உங்க பக்கம் காத்தடிக்குதுன்னு அர்த்தம். ஆகையினாலே அவர்களும் உங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக வருவார்கள். முதல்ல சீர்வாங்க, சண்டை வந்துடும். சண்டை வந்ததுக்கு அப்புறம் ஒரு உங்க பக்கம் நியாயம் இருக்கோ இல்லையோ உங்களுடைய முகத்தாச்சனை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புதிராக இருக்கும். ஆகையினால உங்களை சரணடையக்கூடிய காலகட்டமாக வந்து சேர்ந்துரும். அடுத்தபடியாக கெட்ட பேரை உண்டாக்கணும்னு நினைப்பாங்க தொழில் துறையில். பங்காளிகளால் உங்களுக்கு கெட்ட பேர் அல்லது நஷ்டம் ஏற்படக்கூடிய வகையில சில குதர்க்கமான வேலையையும் செய்வாங்க. செஞ்சுட்டு கடைசியில் அவங்களே வருந்துவாங்க. வருந்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வெற்றி கொடி சிறப்பாக இருக்கும்.
4, 7 அதிபதி ஆகிய குரு 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உங்களுடைய 5ஆம் வீடாகிய பூர்வ புண்ணியத்தை பார்க்கின்றார். பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய சனி ஆட்சி மூல திரிகோணமாகிய 6ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக தாய் சுகம், கல்வி வலிமை பெறும். அதே போல தாயின் வகையில் உள்ள சொத்து பத்துக்கள் உங்களுக்கு உயிர் சொத்துக்களாக வந்து சேரும். நிலபுலன்களால் அதிக ஆதாயம் பெறுவீர்கள். கட்டடக்கலை, ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு இது பொற்காலம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொன்னால் அது 10 லட்சத்துக்கு விற்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக விளங்கும். ரியல் எஸ்டேட்டுக்கும் கட்டடக்கலைக்கும் உடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிமேதாவியான ஒரு காலம். பெரிய ராஜயோகத்தையும் ராஜாங்க யோகத்தையும், அதாவது ராஜாங்க அப்படின்னு சொன்னா நீங்களே ஒரு அரசு நடத்தக்கூடிய அளவிற்கு செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அதே போல ஏழுக்குடையவன் 9ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ராகு இருக்கின்ற காரணத்தினாலே பல பெண்கள் தொடர்புகள் உங்களுக்கு உண்டாகும். கவனம் வேண்டும். இப்ப ராஜயோகமாக இருக்கும். பல பெண்களுடைய தொடர்பு, நட்பு, உறவு, அந்த அந்தரங்கமான சில சுகங்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த காட்சி மாறும் பொழுது அங்கே ஒரு மாட்டிக்கிடக்கூடாதுல்ல, அதனால தான் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரு. 5, 6 அதிபதியாகிய சனிபகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக ஜம்முன்னு இருக்கிறார். அருமையா இருக்கிறார். இப்பத்தான் இவர் உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் யோகங்களை என்று பட்டியலிட்டு செய்யக்கூடிய காலகட்டம். அதைத்தான் சனியினுடைய சுற்றுப்பயண அட்டவணைன்னு ஒன்று கொடுத்துருக்கிறேன். அது உங்களுக்கு முக்கியம். ஆக ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்காமல் சனி 7ஆம் இடத்துக்கு போக மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கியே தீர்வார். நீங்கள் நினைக்கின்ற சொகுசு வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை, நாகரீக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய பகவான் இந்த சனி பகவான். ஆக உங்களை ஒய்யார கொம்புல உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்படி சொல்றதை விட சிம்மாசனத்துல உட்கார வச்சு அலங்காரம் பண்ணி கிரீடத்தை உண்டாக்கக்கூடிய காலகட்டம். ராஜ தர்பார் நீங்கள் நடத்துவீர்கள். 2025ஆம் ஆண்டு உங்களுக்காகவே பிறக்கின்ற ஆண்டு. ஆகையினாலே அள்ளி அள்ளி வழங்க காத்திருக்கின்றார் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற ஒரு கணக்கு உண்டு. ஆகையினால 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள், தவற விட்டுறாதங்க. சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகின்றது, சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில எவ்வளவு சம்பாத்தியம் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு சம்பாத்தியங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்து சேருகின்றது. கன்னிராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய, திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களும் கன்னிராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த உத்தியோகத்தில் எந்த குறையும் வச்சுக்கிட மாட்டாங்க.
திரும்ப சொல்லப்போனா சக ஊழியர்களுடைய ஒரு பணியையும் சேர்த்தே இவங்க ஆலோசனை சொல்லி வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராஜ தந்திரம் உடையவர்கள் தான் இந்த கன்னி ராசியிலே பிறந்த நீங்க. ஆகையினால இந்த ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ராஜாங்க தொடர்புடைய பெண் அமைப்பு உங்களுக்கு வந்து சேருவாள். தகுந்தவாறு பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மிகுந்த ஒரு உயரத்துல போய் உங்களை உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய சனி இந்த சனி. ஆக பெண்களால் வாழ்க்கை வளமும் சுகமும் ராஜயோகமும் ராஜாங்க யோகமும் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.